அனைவருக்கும் இனிய இரவு வணக்கங்கள். ஸோ நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்க்க இருக்கிறது so D R B old question paper சார்ந்த ஒரு அப்டேட் தான் பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் அதற்கு முன்னே நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஸோ உங்கள் நண்பர்கள் கூட்டுறவு வங்கி தேர்வுகள் மற்றும் T N P S C group four group two தேர்வுகளுக்கு படித்து கொண்டிருந்தாலும் ஸோ மறக்காமல் அவங்களுக்கும் நம்முடைய சேனலை ஷேர் பண்ணிடுங்க. அவங்களுக்கும் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நிறைய நண்பர்கள் வந்து டிஆர்பி ஓல்டு கொஸ்டின் பேப்பர் இருந்தால் தாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஸோ ஒரு ஐந்து ஓல்டு கொஸ்டின் பேப்பரை கலெக்ட் பண்ணி உங்களுக்கு நான் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் பிடிஎஃப் லிங்காக கொடுத்துருக்குறேன். ஸோ மறக்காமல் அதை டவுன்லோட் பண்ணிடுங்க, சரிங்களா? ஸோ ஒரு கொஸ்டின் பேப்பருக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா நூறு கொஸ்டின் நம்ம கூட்டுறவு ரிலேட்டடான சப்ஜெக்டில் இருக்கும். ஸோ ஒரு கொஸ்டினுக்கு நூறு கொஸ்டின் சொன்னால் ஐந்து கேள்வித்தாள்களில் உங்களுக்கு தோராயமாக ஒரு ஐநூறு கேள்விகள் இருக்கும், சரிங்களா? ஸோ இந்த கொஸ்டின்ஸை வந்து நீங்கள் நல்லா ரீடு பண்ணிடுங்க. ஸோ இந்த ஐநூறு கொஸ்டினில் இருந்தே உங்களுக்கு மினிமம் ஒரு இருபத்தைந்துலேருந்து முப்பது பர்சன்டேஜ் கேள்விகள் வந்து ஸோ வரக்கூடிய டிஆர்பி எக்ஸாமினேஷனில் கேட்பதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது, சரிங்களா? ஸோ அது போக பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு சில நண்பர்கள் வந்து சிலபஸ் பிடிஎஃப்னு கேட்குறீங்க. ஸோ உங்களுக்கு சிலபஸ் பிடிஎஃப் லிங்க் வந்து நான் கீழே கொடுத்துருக்குறேன், மறக்காமல் டவுன்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ அது போக வந்து நம்மளுக்கு ஜிகே போர்ஷனுக்கான புக்ஸ் மெட்டீரியல் லிங்க்கும் உங்களுக்கு நான் கீழே அட்டாச் பண்ணியிருக்கிறேன், சரிங்களா? ஸோ எக்ஸாம்பிளுக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்தியன் எக்கனாமினா ஸோ இந்தியன் எக்கனாமிக்ஸ் வந்து சிக்ஸ்த்து டு டுவெல்த் வரைக்கும் என்னென்ன சப்ஜெக்ட்டு இருக்கோ அதை எல்லாமே கவர் பண்ணி ஒரே புக்கு மெட்டீரியலாக உங்களுக்கு கீழே லிங்க்கில் கொடுத்துருக்குறேன். ஸோ அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணி ஒரு வாட்டி நல்லா ரீட் பண்ணிக்கிடுங்க, சரிங்களா? ஸோ அது போக வந்து நாளை வந்து உங்களுக்கு டே டெஸ்ட் இருக்காது, சரிங்களா? ஸோ நம்ம ஒரு எண்பது கேள்விகள் வந்து நம்ம பேங்கிங் மேனேஜ்மெண்ட்டு இதெல்லாம் சேர்த்து ஒரு எண்பது கொஸ்டின் வந்து உங்களுக்கு ஸோ நாளை மறுநாள் வந்து டெஸ்ட்டாக இருக்கும், சரிங்களா? அதற்காண்டி கேள்வித்தாள்கள் வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிற காரணத்தினால ஸோ நாளை வந்து உங்களுக்கு டே டெஸ்ட் இருக்காது, சரிங்களா? ஸோ இது போக உங்களுக்கு ரெண்டு சாப்டர் தான் இருக்கும். ஒன்று அக்கௌண்டிங் ஆடிட்டிங் ஒரு சாப்டரு, ஸோ அதுக்கப்புறம் கம்ப்யூட்டர். பன்னிரெண்டாம் தேதிக்குள்ளே இந்த சப்ஜெக்ட் நம்ம எல்லாத்தையும் கவர் பண்ணிடலாம். ஸோ அதுக்கப்புறம் ஜிகே தான் பார்ப்போம், சரிங்களா? ஜிகே தமிழ். ஸோ ஓவரால் வந்து நம்ம அந்த சப்ஜெக்ட் முடிச்சிடுவோம், சரிங்களா? ஸோ ஓவரால் இருநூறு கேள்விகளுக்கு நீங்கள் மினிமம் ஒரு நூற்றி நாற்பது கேள்விகளுக்கு மேலே எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து பிரகாசமாகவே இருக்கும், சரிங்களா? ஸோ மற்றொரு காணொலி பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.